Hi, hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஃபார்மிங்கில் நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. ஃபார்மிங் மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டோன்ஸ் கலெக்ஷன்ஸும் நிறைய வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரொம்ப நாளாக நம்ம ஸ்டாக் எடுக்கவே இல்லை. இப்போ அகைன் வந்து நம்ம வளையல் வந்து ஃபுல்லாகவே ஸ்டாக் எடுத்திருக்கோம். நியூ டிசைன்ஸும் கொண்டு வந்திருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவே யூனிக்கான ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபார்மிங் பேங்கிள்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சைஸஸ் மட்டும் உங்களுக்கு என்ன சைஸோ கரெக்டான சைஸை மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. அதனால் பேங்கிள்ஸ்ன்றனால லிமிடெட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக உடனே தேவைப்படுறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சைஸு கண்டிப்பாக கரெக்டான சைஸை மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சைஸ் இஷ்யூஸ் வந்தால் கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? உங்கள் பேங்கிளோட சைஸை கரெக்டாக மெஷர் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் பேங்கிளில் ரெகுலராக எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுற ஒரு கலெக்ஷன். ரெகுலராக இந்த மாதிரி பேட்டர்ன் தான் அதிகமாக எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு டிசைனு. ஓகேங்களா? நிறைய பேர் கோல்டில் இந்த மாதிரி வச்சுருப்பீங்க. சிங்கிள் பேங்கிள் யூஸ் பண்ணால் கூட ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் ரெண்டு பேங்கிளாக கூட ரெண்டும் சேர்த்து கூட போடலாம், இல்லை சிங்கிளாக கூட போடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இடையில உங்களுக்கு கட்டிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. கட்டிங் ஒர்க் கூட சேர்த்து கொடுத்துருக்காங்கன்னா சேம் நல்ல ஒரு கொஞ்சம் நல்ல ப்ராட் லுக்லேயும் வந்துடும், ஹெவியான ஒரு லுக்கில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 350 மட்டும்தான், 350 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி பின்னல் கட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வியர் பண்ணால் அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய மாடல். சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது சிங்கிளாக வியர் பண்ணாலும் ரொம்ப நீட்டாக இருக்கும். டபுளாகவும் வியர் பண்ணிக்கலாம். நீங்கள் செட்டு பேங்கிள்ஸ் கூட போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பரான அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய ஃபார்மிங் பேங்கிள் இது. ஃபார்மிங்கில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஜஸ்ட் 490 மட்டும்தான். பெஸ்ட் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 490 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல கொஞ்சம் நல்ல ப்ராட் லுக் கொடுக்கக்கூடிய மாடல். இதுவுமே சிங்கிள் பேங்கிளாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சிங்கிளாக யூஸ் பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உள்ள உங்களுக்கு இந்த மாதிரி லைன் ஒர்க் கொடுத்து அதில் ஒரு வளைய மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபங்க்ஷன் யூஸ்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபார்மிங் பேங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் யூஸ்க்கு தாராளமாக நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். டெய்லி யூஸை விட ஃபங்க்ஷன் யூஸ்க்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். சேம் நீங்கள் ஒரு gold jewelleries, forming jewelleries wear பண்ணிட்டு போகும்போது இந்த மாதிரி பேங்கிள் மேட்சிங்காக வியர் பண்ணிங்கன்னா சேம் அதுக்கு மேட்சிங்காக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன். நல்ல ப்ராடாக ஹெவி லுக்கில் வந்துடும். இதோட ப்ரைஸும் 490 ப்ளஸ் ஷிப்பிங், 490 ப்ளஸ் ஷிப்பிங்.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாகவே கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். இந்த மாதிரி ஃபுல்லாகவே கட்டிங்கில் வரக்கூடிய பேட்டர்ன். இதுவுமே அகைன் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். முன்னாடி நம்ம ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுருந்தோம். ரொம்ப நாள் கழிச்சு இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம். இதுவுமே சேம் கோல்டில் வரக்கூடிய அதே கட்டிங் பேங்கிள்ஸ் தான். நல்லா கொஞ்சம் சிங்கிளாக வியர் பண்ணாலும் நல்லாயிருக்கும், செட்டாக வியர் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸும் 490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் வாண்டட் டிசைன் தான். இது வந்து எப்போவுமே செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஐட்டம். நானே இந்த பேங்கிள் நிறைய வியர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வீடியோவில் பார்த்துட்டு கேட்டிருக்கீங்க, நீங்கள் போட்டிருக்க மாதிரி வேணும் அப்படின்னு. அதனாலேயே இந்த பேங்கிளை கழட்டிட்டேன். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன், எப்போவுமே டிமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு மாடல். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஃபார்மிங்கில் கொண்டு வந்திருக்கும். ரொம்பவே சூப்பரான ஐட்டம்ஸ். இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் திருப்பி ரீபாலிஷ் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்லா கெட்டியாக இருக்கும். வேர் பண்ணால் நல்லா வெயிட்டாகவும் நல்லா கெட்டியாகவும், சிங்கிள் பேங்கிள் வேர் பண்ணாலும் ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் இவ்வளோ கிராண்டாக நிறைய வளையல் போட பிடிக்காதவங்க இந்த மாதிரி பேங்கிள்ஸ் வந்து ஒன்று வேர் பண்ண, ஒரு பேங்கிள் மட்டும் வேர் பண்ணாலுமே உங்களுக்கு எல்லா அவுட்ஃபிட்டுக்குமே இது வந்து மேட்சிங்காக இருக்கும். ஓகேங்களா? சாரியாக இருக்கட்டும், சுடிதார்ஸ் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து ரொம்பவே மேட்சிங்காக இருக்கும். பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறேன். Just 799 plus shipping. ஃபார்மிங்கில் இந்த மாதிரி டிசைன்ஸ் கண்டிப்பாக இந்த ப்ரைஸில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஜஸ்ட் 799 மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் சைஸு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடணும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஐம்பொன் ஸ்டோன் பேங்கிள்ஸ் தான். ஃபுல் ரூபி ஸ்டோனில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. சூப்பரான ஒரு மாடல், சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல். ஃபுல் ரூபியில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸ்டோன்ஸுமே நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாக நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய மாடல். எல்லாருமே இந்த டிசைன்ஸ் வந்து அதிகமாக பார்த்துருப்பாங்க ஆன்லைனில். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். Just 699 plus shipping, 699 plus shipping. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வியர் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். 6 மந்த்லேருந்து 1 இயர் வரைக்கும் இந்த கலர் போகவே போகாது. டெய்லி வியருக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நாங்கள் லோக்கல்லேயே இந்த வளையல்லாம் கொடுத்துருக்கோம். எல்லாருமே டெய்லி வியர் பண்ணுறாங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. டெய்லி வியர் பண்ணுறது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கலர் போச்சுனாலும் திருப்பி நீங்கள் பாலிஷ் பண்ணி 6 மந்த் 1 இயர் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன். ஜஸ்ட் 699 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே டிசைன்லேயே ஒயிட், ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க அப்படியே புக் பண்ணிக்கலாம். சேம் பேட்டர்ன் தான், ஃபுல் ஒயிட் அப்படியே டைமண்ட் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா white and ruby combination, white and ruby மிக்சடாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சேம் பேட்டர்ன் தான், கலர்ஸ் மட்டும் தான் ஒன் பை ஒன் காமிக்கிறோம். 699 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு முத்து வளையல் தான். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷன், ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இந்த மாதிரி டிசைன்ஸ் வேர் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இதுவுமே டெய்லி வியர்க்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இதுலேயே வந்து ஃபுல் ஒயிட் முத்து மட்டும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சூப்பரான ஒரு மாடல். இந்த மாடல் வேணும்னா கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு கலர்ஸ் ரெண்டுமே உங்களுக்கு வரும். இதில் எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு pattern, just 799 plus shipping, 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஐ கட் பேங்கிள் தான். சூப்பரான ஐ கட் பேங்கிளில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் ரவுண்டு பார்த்தோம். இந்த ரவுண்டுலேயே இது பார்த்தீங்கன்னா ஐ கட்டில் வந்துடும். இதுவுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் இருக்கும். சேம் ரவுண்டு வேண்டாம்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இதுவும் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல பார்வையாகவும் இருக்கும். நல்ல கெட்டியாக ஹெவியாக வரக்கூடிய மாடல். நல்ல கெட்டியாக வரும், ரொம்ப தின்னாலாம் இருக்காது. நல்ல கெட்டியாக ஹெவியாக ஹெவி லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு bangle, just 799 plus shipping, 799 plus shipping. Next model same பேட்டர்ன்லேயே multi colour stone work. Multi கலரில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 799 plus shipping. Same அதுலேயே ஒயிட் அண்ட் ரூபி, ஐ கட்லேயே white and ruby combination, just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி. ஃபுல் ரூபி வேணுங்கிறவங்களும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 799 plus shipping, 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ஆன்டிக் பேங்கிள் தான். நல்ல ப்ரீமியமாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஆன்டிக்கில் கோல்டு மாதிரியே வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி டிசைன் கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி அம்மன் டிசைன் கொடுத்து அதில் ஸ்டோன்ஸ் வருது. அண்ட் நடுவுலையும் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ரூபி அண்ட் எமரால்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். ரொம்ப நீட்டாக இருக்கும். நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். சிங்கிள் பேங்கிள் வேர் பண்ணாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். மிக்ஸ் அண்ட் மேட்சிங்க்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு pattern, just 499 plus shipping, 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட்டில் சூப்பரான ஃபுல் ஒயிட் ஸ்டோன் மாடல். ஃபுல்லாகவே ஃப்ளவர் கட்டிங்கில் வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய மாடல். சிங்கிள் பேங்கிள் மட்டும் நீங்கள் வேர் பண்ணாலும் அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாடல். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் விரும்புகிறவங்க எல்லாருமே இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. Just 599 plus shipping, 599 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஆன்டிக்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. நல்லா கொஞ்சம் தின் சைஸ், ரொம்ப பெரிய சைஸ், நல்லா ரொம்ப ப்ராடாக வராது. இந்த அளவுக்கு தான் இதோட ப்ராட்னஸ் வரும். ஆனால் ஸ்டோன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் ஒயிட் ஸ்டோன் மட்டும் கொஞ்சம் பெரிய ஸ்டோனாகவும் மற்ற கலர்ஸ் வந்து குட்டி ஸ்டோனாகவும் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகான ரொம்ப நீட்டான ஒரு பேங்கிள். சூப்பரான ஒரு collection, just 399 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஆன்டிக் பேட்டர்ன் தான். ஆன்டிக்லேயே ப்ரீமியம் குவாலிட்டி, ரொம்ப சூப்பரான ஒரு model. Multi colour stone work and Lakshmi design. சூப்பரான ஒரு லக்ஷ்மி மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஃபங்க்ஷன் வேருக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸ். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே உங்களுக்கு லக்ஷ்மி அண்ட் ஸ்டோன் ஒர்க்கோட வந்துடும். சிங்கிள் சிங்கிள் பேங்கிள் வேர் பண்ணாலும் அவ்வளோ அழகாக இருக்கும். இல்லை நீங்கள் நடுவில் வந்து ஒரு கண்ணாடி வளையல் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு collection. Just 699 plus shipping. 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சூப்பரான ஸ்டோன் பேங்கிள். ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல கிராண்டான ஒரு ஸ்டோன் பேங்கிள். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு collections. Premium quality, function use, daily use எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். நல்ல ப்ராட் லுக்கில் வந்துடும். இதுவுமே சிங்கிள் சிங்கிளாகவும் நீங்கள் வேர் பண்ணலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஃபங்க்ஷன் வேருக்கு சிங்கிள் பேங்கிள் மட்டும் வேர் பண்ணிட்டு போகணும். பார்க்க நல்லா லுக்காகவும் இருக்கும்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. Just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஆன்டிக்லேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி multi colour stone work and Lakshmi டிசைனோடு வரக்கூடிய மாடல். ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். நல்லா சிங்கிள் சிங்கிள் பேங்கில் ப்ராடாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 299 மட்டும்தான். பட்ஜெட்டுக்குள்ளே வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் சூப்பரான ஸ்டோன் பேங்கிள் தான். ஃபுல் ஸ்டோன் பாருங்கள், நல்ல கிராண்டாக வரக்கூடிய ஒரு ஸ்டோன் பேங்கிள்ஸ். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல் பாருங்கள். மல்டி கலர் ஃபுல்லாக ஒயிட்டு, நடுவில் உங்களுக்கு ஃப்ளவருக்கு வந்து ரூபி அண்ட் க்ரீன் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாடல். ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன். ஸ்டோன் பேங்கிள்ஸ் நிறைய டிசைன் கொண்டு வந்திருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபங்க்ஷன் வேருக்கு அவ்வளோ அழகான collections. 850 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஸ்டோன் பேங்கிள்ஸ்லேயே ஒரு சூப்பரான ஒரு மாடல். மல்டி கலர் ஸ்டோனில் வந்துடும். சிங்கிளாக நீங்கள் ரெண்டு பேங்கிளும் வேர் பண்ணிக்கலாம். இதிலே நாலு பேங்கிள் வேணா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நான் ரெண்டு பேங்கிள்க்கான ஒரு ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அதுமாரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு model. Premium quality, daily wear கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். 1 இயர், 6 மந்த்லேருந்து 1 இயர் வரையும் யூஸ் பண்ணலாம். கலர் கேரண்டி இருக்குது. சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450 மட்டும்தான். 450 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஃப்ளவர் கட் பேங்கிள் தான். இதுவுமே ரொம்ப இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு டிசைனு. சேம் அப்படியே டைமண்ட் லுக்கில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஃபுல் ஒயிட் ஸ்டோனு. எந்த ட்ரெஸ் வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கனால நீங்கள் எந்த ட்ரெஸ்க்கு சுடிதார், சாரீ, பார்ட்டி வேர் எல்லாத்துக்குமே வேர் பண்ணலாம். எல்லாத்துக்குமே மேட்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு ஒயிட் கலர் அண்டு டிசைனுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். எந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 799 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் க்ரீன் காம்பினேஷன் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒயிட். இந்த ஸ்டோன் மட்டும் உங்களுக்கு ரூபி கலர் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Full white just 799 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல கிராண்டான பேங்கிள். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள் காமிச்சோம். இது வந்து இந்த ரெண்டு லைன் மட்டும் ஸ்டோன் வரும். கொஞ்சம் ப்ராட்னஸ் வந்து சின்னதாகவும் வரும் பாருங்க. இது இவ்வளோ ப்ராடாக வரும், இது அதை விட கொஞ்சம் சின்னதாக வரும். பார்க்க வந்து ஆனால் சேம் பேட்டர்ன் மாதிரி தான் இருக்கும். நல்ல ப்ராடாக ஹெவியாக வரக்கூடிய மாடல். இது சைஸ் பார்த்தீங்கன்னா 210. 210ல் இந்த ஒரு மாடல் மட்டும்தான் இருக்குது. அதனால் பர்டிகுலராக போடுற சூப்பரான ஒரு பேட்டர்ன். 210 இந்த அளவுக்கு நல்ல ப்ராடாக வரக்கூடிய மாடல். ஓகேங்களா? 210 சைஸ் வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். ஸ்டோன் பேங்கிள்ஸில் 210ல் இந்த ஒரே ஒரு டிசைன் மட்டும்தான் இருக்குது. அதனால் மென்ஷன் பண்ணி போடுறேன். வளையலுமே பார்த்தீங்கன்னா நல்ல கெட்டியாக ஹெவியாக வரக்கூடிய மாடல். நல்ல ஹெவி லுக்கில் இருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். பெரிய சைஸ் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1390 ப்ளஸ் ஷிப்பிங், 1390 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் சைஸ் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே function wear collections, premium quality. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.